கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து கைக்கறவை மாடோட விற்பனையை பற்றி பார்க்க போகிறோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கன்று இனி ஒரு 5 மாதங்கள் ஆகுதுங்க. மாற்றுக்கு கன்று கிடையாது, கைக்கறவையில் தாங்க இருக்குது. காலையில் ஒரு 4 லிட்டர், சாயந்தரம் ஒரு 4 லிட்டர், 8 லிட்டர் கறவை திறனில் இருக்குங்க. குறைஞ்சபட்சம் காலையில் ஒரு 3.5, சாயந்தரம் ஒரு 3.5, 7 லிட்டர் கறவை இல்லைங்காமல் கறக்குங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. 8 பார்ப்பற்கள் தெளிவாக இருக்குது. நலங்கூட்டுற அளவுக்கு வால் இருக்குங்க. ஒரு 7 to 8 மாதம் சினை மாடு இருக்குது. அது கன்று போடுற வரைக்கும் கை கறவை மாடு வேணும்னா அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. ஒரு 7 லிட்டருங்கிறது இல்லைங்காமல் கறக்குங்க. ஆனால் பால் வந்து இப்போ 8 லிட்டர் கறவை இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 4 காம்பும் அள்ளி வச்ச மாதிரி காம்புங்க. தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மேய்ச்சல் முறைக்கு சிறந்த மாடுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காளப்பட்டியில் இருக்குங்க. மாட்டினோட விற்பனை விலை 32000 ரூபாய்ங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.